தஞ்சையிலும் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கோவி செழியன் பேச்சு. தஞ்சை மாவட்ட மைய நூலகம் மற்றும் வாசகர் வட்டம் சார்பில் 57வது தேசிய நூலக வார விழா தஞ்சையில் நடைபெற்றது. விழாவில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் லிட்டர் கலந்து கொண்டனர். விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது 8 பேருக்கும், ஆவண குரிசில் விருது 7 பேருக்கும், எழுத்துலக்கியன் இளம்பரிது விருதுகளை 6 பேருக்கும் வழங்கி பேசினார். அப்போது பேசியவர், தமிழ் சமூகத்தை படிப்பதில் ஆர்வம் உடையவராக மாற்றுவதில் பத்திரிகை ஆரம்பித்து விதையாக விதைத்தவர்கள் பெரியார், அண்ணா, கருணாநிதி என்றால் அது மிகையல்ல. இந்தியாவில் தமிழகத்தில்தான் உயர்கல்வி படித்தவர்கள் 47% பேர் உள்ளனர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரையில் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கப்பட்டது. மேலும் அனைத்து அரசு விழாக்களிலும் நூல்களை பரிசாக வழங்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். அதேபோல் தஞ்சையிலும் கருணாநிதி நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்படும் என்றார்.